உங்கள் எல்லாத்துக்கும் வணக்கம். நான் உங்கள் Muthu Reports சார்பாக முத்து பிரகாஷ் பேசுகிறேன். நான் இன்றைக்கி பேச போகிற டாபிக் எதை பற்றி பேச போகிற நீங்கள் எல்லாரும் பார்த்துட்டு இருக்கீங்க. நான் இன்றைக்கி பேச போகிற டாபிக் வந்து எதை பற்றி பேச போகிறேன்னா வேறு எதுவும் இல்லைங்க. கர்நாடகத்தில் வந்து நம்ம ரே நம்ம குமாரசாமி, முன்னாள் முதல்வர் குமாரசாமியுடைய பெரியப்பா பையனார் ரேவன் ரே பிரஜ்வால் ரேவனை வந்து கைது பண்ணிட்டாங்க. ஸோ இந்த கைது வந்து ஒரு மிகப்பெரிய கைதாக போயிருக்குன்னா, நாளைக்கு வந்து தேர்தல் அங்கே ஆசன் தொகுதியில் வந்து இவரை வேட்பாளராகிய அந்த இவரை கைது பண்ணாலும் மக்களோட தீர்ப்பு வந்து யாருக்கா இருக்கும்னு சொல்லிக்கிட்டு பெரிதும் எதிர்பார்க்கப்படுது. ஏன்னா குமாரசாமி குடும்பத்தில் இப்படிப்பட்ட ஒரு நபர் இருக்காரான்னு சொல்லி எல்லாரும் சீன் வெட்கப்பட்டு தலை குனிகிற அளவுக்கு ஒரு மிகப்பெரிய கேவலமான வேலையை பண்ணியிருக்காரு. பொண்ணுங்க மாதிரி நம்ம ஜிக்கு வந்து ரொம்ப தலைவலியாகவும் நம்ம ஜிக்கு வந்து ரொம்ப வெறுப்பாகவும் இருக்கக்கூடியதான் இந்த பொண்ணுங்க மேட்ரு. இங்கே கூட்டணி கட்சிகளும் அதிலே தான் மாட்டுறாங்க அடிக்கடி. ஸோ இந்த பொண்ணுங்க மாட்டத்தில் மாட்டுறதுனால ரொம்ப ரொம்ப தலை குனிங்கி இருக்கு பாஜகவுக்கும். நாளைய தேர்தலில் வந்து யார் இவர்களுடைய ஓட்டு யாருக்கு பாஜக காங்கிரஸுக்கு சாதகமாக போகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குன்னு சொல்கிறாங்க அங்கே உள்ள சில கருத்து கணிப்பு. தான் நம்ம மோடி அவர்கள் சில நாட்களாக இந்துத்துவ அரசியலை கையில் எடுத்து எங்கே பார்த்தாலும் மத ரீதியாக பேசி கொண்டு வருகிறார். அதில் வந்து மாற்று கருத்து கிடையாது. ஸோ இந்துவும் அந்த மாதிரி பேசி பிடிச்சிடலான்னு பார்க்குறாரு. நாம் கர்நாடகா தேர்தலை நம்ம பொறுமையாக இருந்து பார்த்தாகணும்னு சொல்லி என் வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். உங்கள்தான் விடைபெறும் Muthu Reports Muthu Prakash. Bye bye.